ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எது பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க சில முக்கியமான வேலைவாய்ப்பு தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் போக்குவரத்து கழகத்தில் சில முக்கியமான அறிவிப்புகள் வந்திருக்கு இது குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கறதுக்குங்க தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் அப்ளிகேஷனில் ரீஎடிட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை தட்சமயம் கொடுத்துருக்காங்க அது மட்டுமே கிடையாது போக்குவரத்து கழகத்தில் இந்த ஒப்பந்த ஊழியர்களுடைய பணி நிரந்தரத்தை உடனடியாக கொடுங்க அப்படின்ட்டு அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு ஸோ அது குறித்து பார்க்கலாம் டிஎன்எஸ்டிசியில் ஒரு லைசன்ஸ் உள்ளவர்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்படுமா அது குறித்தும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கறக்கோம் ஸோ இந்த தகவல்கள் அனைத்துமே நீங்கள் ஒரே இடத்துல தெரிஞ்சுக்கணும் நம்முடைய சேனலில் நீங்கள் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு கிளியரான டீட்டெயில்ஸ் அனைத்தும் தேவைப்படுங்க தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் கண்டக்டர் இந்த பணியிடங்களை நிரப்புறத்துக்கு உண்டான ஒரு அறிவிப்பு வந்தாச்சு அரசு போக்குவரத்து கழகத்தில் ஓட்டு நடத்துகிற பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க கடைசி தேதியும் முடிஞ்சாச்சு ஸோ மூவாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு பணியிடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வெறும் பத்தாயிரம் பேர் தான் விண்ணப்பிச்சிருக்காங்க அப்படின்னு தான் தகவல் வந்திருக்குங்க ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டெக்ட் லைசன்ஸ் இருப்பவர்கள் அனைவருக்குமே ஒரு பணி வாய்ப்பு கிடைக்கும் பதினெட்டு மாதம் முடிக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டெக்ட் லைசன்ஸ் இருந்தாலே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமு கண்டெக்டர் வாய்ப்பு இல்லைனா எஸ்சிடிசிக்கு உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றத மாதிரி பார்க்கலாங்க போக்குவரத்து கழகத்தில் ட்ரைவர் நடத்துனர் விதிகளில் சில திருத்தங்கள் பண்ணிருக்காங்க அரசு போக்குவரத்து கழகம் ஓட்டுநர் நடத்துனர் நியமன விதிகளில் ஒரு சில திருத்தங்களை செய்து அரசாணையும் வெளியிட்டிருக்காங்க என்ன மாதிரி அந்த திருத்தங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் நடத்துன நியமன விதிகளில் திருத்தம் செய்து அரசாணை வெளியேற்றப்பட்டுருக்கிறது விவரங்களோடு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் அந்த டிசிசி இந்த முறைக்கு பின்பற்றி என்று அழைக்கப்படும் ஓட்டுநர் நடத்துனர்கள் இணைந்து பணியாற்றும் வகையில் அந்த பணியிடமானது உள்ளது இந்த பணியிடத்தை மற்ற அனைத்து போக்குவரத்து கழக வகையில் பணி விதிகளில் திருத்தம் செய்து ஒரு அரசாணையை வெளியிட வெளியிட்டிருக்காங்க சில திருத்தங்களை மேற்கொண்டு ஒரு அரசாணை வெளியாகி இருக்குங்க ஸோ போக்குவரத்து கலகங்களில் இந்த ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணியாளர்களை நியமிக்க உள்ளனர் அதன்படி தேர்வு செய்யப்பட உள்ளவர்கள் குறைந்தது பத்தாம் படித்தவர்கள் கனரக ஓட்டுநர் உரிமம் மற்றும் நடத்துனர் உரிமை வைத்தப்படணும் என்று தெரிவிக்கணும் இத்துடன் முதலுதவி சான்றிதழ் அவசியமாக வைத்திருக்கணும் என்ற தகுதி ஸோ நூற்றறுபது சென்டிமீட்டர் வந்து ஹைட் இருக்கணும் ஐம்பது கிலோ வெயிட் இருக்கணும் என்று தெரியப்படுத்தப்படுறது மற்றும் தெளிவான பார்வை இருக்கப்படும் தேர்வு செய்யப்பட்ட பின் கண் பரிசோதனை நிபுணர்கள் மூலம் அந்த கண் பரிசோதனையை நீங்கள் மேற்கொள்ளணும் என்றதை குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க ஸோ குறைந்தபட்ச வயது இருபத்தி நாலு அதிகபட்சம் நாற்பதாக இருந்தால் போதும் அப்படின்றதையும் அவங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க அரசாணையின் அடிப்படையில் இனி வரும் காலங்களில் தமிழகத்தில் உள்ள இந்த அனைத்து போக்குவரத்து கழகங்களும் இந்த ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணியிடங்களை ஒரு சேர இந்த டிசிசி என நிரப்பப்படும் பணியிடங்களை தமிழகம் முழுவதுமே நிரப்பலாம் அப்படின்ட்டு ஒரு சில அரசாணைகள் போயிட்ருக்கு ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றியமைங்க அப்படின்ட்டு கோர்ட்டில் எல்லாமே கேசஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஸோ இந்த அரசாணையை தடுத்துட்டு புதிய அரசாணையை வெளியிடுங்க அப்படின்ட்டு கோரிக்கை எல்லாமே வச்சிருக்காங்க இவர்களுடைய கோரிக்கைகளை ஏற்று தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் புதிய அறிவிப்பானது வர இருக்குங்க ஸோ கண்டிப்பாக அந்த போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் கண்டக்டரை மீண்டும் ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா புதிய வேக்கன்சிஸ் பட்டியலில் வெளியிட போகிறாங்க இதற்குண்டான அறிவிப்பை இந்த இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் நம்ம பெற்றுக்கொள்ள முடியுங்க ஸோ அதனால் நீங்கள் ஒன்றும் கவலையே பட வேண்டாம் போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் கண்டக்டர் உள்ளிட்ட பணியிடங்களை இந்த டைம் வந்து அதிக அளவில் நியமிக்கிறது அறிவிப்பு வந்தாச்சு இருக்கிற டைம்ல புதிய அந்த நடத்துனர் விதிகளில் மாற்றம் செஞ்சிருக்கிறது புதிய அறிவிப்புகள் குளறுபடிகள் ஸோ இந்த டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸில் பல்வேறு தரப்பட்ட குளறுபடிகள் நாளுக்கு நாள் போகுது இந்த குளறுபடிகள் எல்லாமே நீக்குமா அரசு அப்படின்ட்டு தான் கேள்விக்குறியாக இருக்குங்க ஸோ போக்குவரத்து கழகத்தில் நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய குளறுபடிகள் நாளுக்கு நாள் வந்து அதிகரித்த ஒன்று தான் இருக்குது சில ப குளறுபடிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மண்டலங்கள் வாரியாக போக்குவரத்து கழகத்தில் மாற்றியமைக்காங்க ஆனால் பல்வேறு தரப்பட்ட குளறுபடிகள் போக்குவரத்து கழகத்தில் இந்த தாங்க இருக்குது ஏன்னா இப்போ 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 எப்படி எடுக்கிறாங்க நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்ரெண்டிஸாக எடுக்கிறேன் இப்போ ஒப்பந்த தொழிலாளர்களாக எடுக்கிறேன் நான் இப்படி எடுக்கிறேன் அப்படி எடுக்கிறேன் திடீர் திடீர்னு போக்குவரத்து கழகத்தில் சில முக்கியமான அறிவிப்பு இருக்குது இந்த வழக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தொடுத்துருக்காங்க ஸோ வழக்குடைய விவரம் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம் இந்த பதினெட்டாயிரம் பேர் தான் பணி நிரந்தரம் கோரி வந்து பார்த்தீங்கன்னா கீழம்பாக்கம் தற்காலிக அரசு ஓட்டுநர் பேருந்தர்களை நடத்தல்கள் எல்லாமே பணி போராட்டங்களும் நடத்திட்டு வராங்க இந்த டிடிசி நியமனத்திற்கு திடீர் தடை விதிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு யோசிச்சுட்டு வராங்க ஸோ கண்டிப்பாக நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இந்த டிடி சி நியமனத்திற்கு திடீர் தடை விதிக்கப்படும் அப்படின்றத நிச்சயமா எதிர்பார்க்கலாம் கண்டிப்பாக இந்த டிடிசி நியமனத்தை தடை விச்சுட்டாங்க அப்படின்னா அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு தெரியாது புதிய பழைய முறைகளில் டிரைவர் தனியாக கண்டக்டர் தனியாக எடுப்பதற்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் உள்ளது நண்பர்களே ஸோ டிரைவர் தனியாக கண்டக்டர் தனியாக நிச்சயமாக எடுக்க போறாங்க ஸோ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடியாக வச்சுக்கோங்க கண்டக்ட் லைசன்ஸ் எடுத்துக்கோங்க போக்குவரத்து தொழிலாளர்களை ஊதிய ஒப்பந்தை பேசி முடிக்க கோரி ஆர்ப்பாட்டங்கள் நடத்திருக்காங்க கும்பகோண போக்குவரத்து கழக தலைமை அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு சிஐடியு பொது செயலாளர் மணிமாறன் ஏஐடிசி செயலாளர் தாமரை செல்வன் ஆகியோர் தலைமை தாங்கினார் ஸோ பொது மாநில சங்க துணைத் தலைவர் மதிவானல் உள்ளிட்டோர் கண்டன உரையாற்றினார்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வந்து பார்த்தீங்கன்னா தொழிலாளர்கள் வந்து போராட்டங்களை நடத்துகிறாங்க ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் தினசரி நடந்துட்டு தாங்க இருக்கு அரசு போக்குவரத்து கழகத்தை தனியார் மயமாக்கும் நடவடிக்கை கைவிடப்பட வேண்டும் என வலியுறுத்தி சிஐடி ஏடிசி போக்குவரத்து கழக ஊழியர்கள் கழகங்கள் சார்பில் தருமபுரி போக்குவரத்து கழக மேலாளர் அலுவலகம் முன்பு திங்கக்கிழமை எல்லாமே இந்த ஆர்ப்பாட்டங்கள் எல்லாமே நடத்துகிறாங்க ஸோ இந்த மாதிரி பல்வேறு தரப்பட்ட கோரிக்கை கோரிக்கைகள் எல்லாமே வலியுறுத்துகிறாங்க கோரிக்கைகள் வலியுறுத்துறது மட்டுமே இல்லை போக்குவரத்து கழகத்தில் உடனடியாக அந்த புதிய நியமனத்தை தடுத்து நிறுத்தி அந்த டிடிசி நியமனத்தை முறையாக மாற்றி அமைங்க அப்படின்னு கோரிக்கை வச்சுருக்காங்க ஸோ டிரைவர் கண்டக்டரில் ரெண்டு பேர்த்து ரெண்டு லைசன்ஸில் ஒரு லைசென்ஸ் உள்ளவர்களுக்கும் ஒரு பணி கொடுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு யோசனைகளும் செஞ்சுட்டு வராங்க ஸோ கண்டிப்பாக நீங்கள் நீங்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி போக்குவரத்து கழகத்தில் ஒரு லைசன்ஸ் வச்சிருப்பவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு பணி வாய்ப்பை கொடுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு யோசிச்சுருக்காங்க ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் லைசென்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நூறு வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் பணி வாய்ப்பு கிடைக்கும் இதில் எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாதுங்க ஸோ மக்களை கவலையே பட வேண்டாம் நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி போக்குவரத்து கழகத்தில் எடிட் ஆப்ஷன் திருத்தம் எல்லாமே கொடுத்துட்டாங்க ஸோ இந்த எடிட் ஆப்ஷன் எல்லாமே நீங்கள் இன்னும் பண்ணாமல் இருந்தீங்க ஏதாச்சும் அப்ளிகேஷன்ஸில் அப்ளிகேஷன்ஸ் ஏதாச்சும் மிஸ்டேக்ஸ் எல்லாமே இருக்குது அப்படின்னா நீங்கள் எடிட் ஆப்ஷனை பயன்படுத்தி போக்குவரத்து கழகத்தில் உடனடியாக எடிட் எல்லாமே பண்ணி வச்சுக்கோங்க ஸோ புதிதாக வேக்கன்சிஸும் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க ஸோ இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து அங்கங்கெல்லாம் பை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை ஸோ நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே பிடிஎஃப் லிங்க்கை கொடுக்குறேன் ஸோ அந்த மெட்டீரியல்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் ஸோ இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து கழகத்துடைய ஃபீஸஸ் எல்லாமே அதிகரித்திருக்காங்க ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்ன குறைகளாக இருக்கும் அப்படின்றத பற்றி விரிவான விளக்கங்கள் எல்லாமே அரசு தரப்பில் வந்து இன்னும் இன்னும் சில தினங்களில் நமக்கு கொடுக்குறக்காங்க பொறுத்து இருந்து நம்ம பார்க்கலாங்க ஸோ மின்சார பேருந்துகளுக்கு ஆயிரத்தி இரநூத்தம்பது நடத்துனர்களுக்கு உண்டான டெண்டர்களும் தற்சமையும் வெளியிட்டிருக்காங்க ஏன்னா மின்சார பேருந்துகள் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் இனி அதிக இயக்கப்படும் என்பதை திடீரென உறுதிப்படுத்தியிருக்காங்க இதனால் வந்து பார்த்திங்கன்னா டெண்டர்களும் அதற்கு வந்து நடத்துனர்களை அதிக எடுத்துக்கலாம் ஸோ டிரைவருடன் கூடிய கண்டக்டர் பணியிடத்திற்கு தமிழகம் முழுவதுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர் தான் விண்ணப்பிச்சிருக்காங்க ரொம்ப ரொம்ப குறைவான நபர்கள் விண்ணப்பித்ததுனால மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பத்தை அதிகரிப்பதற்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க ஸோ விண்ணப்பத்தோடைய டைம் வந்து பார்த்தீங்கன்னா இன்று மாலை வந்து அறிவிக்க போகிறதாக தகவல் வந்திருக்குங்க பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம் தமிழகம் முழுவதுமே டிரைவர் கண்டெக்டருக்குண்டான பணியிடங்கள் தனித்தனியாக நிரப்பப்படும் உண்டான ஒரு அறிவிப்பை போக்குவரத்து கழகத்திற்கு கழகத்தில் வெளியிட்டுருக்காங்க ஸோ பொறுத்து வந்து நம்ம இதற்குண்டான அப்டேட்டை நம்ம பார்க்கலாங்க மக்களே போக்குவரத்து துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் நீங்கள் பெறணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்க அப்படின்னா நம்முடைய சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பெல்லை கிளிக் பண்ணி ங்க டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்ட் லைசன்ஸை இன்னும் எடுக்காம இருந்தீங்கன்னா உடனே எடுத்து வச்சுக்கோங்க ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் இருந்தீங்கன்னா தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழக மூலமாக மட்டும்தான் எடுக்கணும் மற்ற இதில் எடுக்கிறது செல்லத்தக்கதாக மாறிவிடுங்க அதனால் இதை மறக்காமல் எடுத்து வச்சுக்கோங்க மேலும் உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணிவிடுங்க அவர்களுக்கும் இது பயனாக இருக்கட்டும் மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்